பாருங்க, ஜெபம் நம்முடைய விருப்பத்தை தேவனிடம் தெரியப்படுத்தும் வழி. புரியுதுங்களா? ஜெபம் என்பது என்னமா? தேவனிடத்துல நம்முடைய விருப்பத்தை தெரியப்படுத்தக்கூடியதுதான் ஜெபம். அப்ப நம்முடைய விருப்பம் என்ன? நம்முடைய விருப்பத்தை எப்படி நம்ம தேவனுக்கிட்ட தெரியப்படுத்துறது? ஜெபம். தேவனோடு நம்ம பேசணுங்க, தேவனோடு நம்ம பேசணும். நம்ம விருப்பத்தை தேவனிடத்துல தெரியப்படுத்தக்கூடியதுதான் ஜெபம். ஜெபம் பண்ணணும். ஜெபம் மிகவும் அவசியம். ஜெபத்துல நின்னு பாருங்களேன், நீங்க ஜெயத்தை பெற்றுக்கொள்வீங்க. ஜெபிக்காத வீடும் கூரை இல்லாத வீடா இருக்கிறது. ஜெபிக்காத ஒரு வாழ்க்கை அவமானம் நிறைந்த வாழ்க்கையா இருக்கிறது. ஜெபம் இல்லாத வாழ்க்கை கடனில் இருக்கிற வாழ்க்கையா இருக்கிறது. ஜெபம் இல்லாத வாழ்க்கை பாவ செயல்களை கொண்டு வருகிறதா இருக்கிறது. ஜெபம் இல்லாத வாழ்க்கை ஒரு நிலையற்ற வாழ்க்கையை மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இனிமே ஜெபம் பண்ண நீங்க கற்றுக்கொள்ளணும், ஜெபிக்கணும். வந்த உடனே முழங்கால் படியிட்டு ஜெபிக்கணும். ஆண்டவர் இடத்துல வீட்டுக்கு போனீங்கன்னா 1008 பிரச்சனை இருக்கும். வீட்டில் சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது. எல்லா காட்டிலும் தேவனை நீங்க ஜெபித்து வீட்டுக்கு அழைக்கும் போது அந்த பிரச்சனை எல்லாத்திலையும் மாத்துவார். மாத்துவாரா, மாற்ற மாட்டாரா? இப்ப தேவன் வரணும். உங்க ஜெபத்தின் கேட்டு தேவன் செவி சாய்க்கணும். உங்க ஜெபத்துக்கு அவர் செவி சாய்த்தாரானா உங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனை எல்லாம் இலகுவா மாற்றி ஒரு பிரகாசத்தை தேவன் தருவார். அப்ப நீங்க ஜெபிக்கிற ஜெபம் நிச்சயமா பரலோகத்துக்கு கேட்கும். அந்த விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். அநேக காரியங்கள் ஜெபிச்சுட்டு அப்படியே விட்டுருவாங்க. அந்த விசுவாசத்தோடு நான் கூப்பிட்டா தேவன் திரும்புவார், நான் கூப்பிட்டா அவர் என் செவிக்கு, என் வார்த்தைக்கு அவர் செவியை சாய்ப்பார். யார் சொன்னது? யாருமா சொன்னது? நான் கூப்பிட்டா அவர் என்னுடைய கூப்பிடுதலுக்கு அவர் செவியை சாய்ப்பார். யார் சொன்னதுன்னா குருடன் சொல்றான். குருடன் சொல்றான்.